அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் அறுநூற்று முப்பத்தி எட்டு. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். ஒன்பது புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ நாராயணநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ நாராயணநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ நாராயணநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ நாராயணநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ நாராயணநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ நாராயணநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ நாராயணநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ நாராயணநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால ஸ்ரீ நாராயணநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.